ஒரு இறை விசுவாசி அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க பாருங்க, அவங்களோடு பேண வேண்டிய ஒழுங்குமுறைகள் என்ன, அதை பற்றியும் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்திருந்தால்தான் அந்த பேணுதல்ல நாம ரொம்ப கவனமாக இருப்போம். இதை பற்றிய எந்த செய்தியுமே நமக்கு தெரியாம இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், இவ்வுலக வாழ்க்கையும் நமக்கு நஷ்டமாக மாறிவிடும், மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய மறுமை வாழ்க்கையும் நமக்கு நஷ்டமாக மாறிவிடும். அல்லாஹ் அதுல இருந்து நாம எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். அப்போ ஒரு இறை விசுவாசி அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க பாருங்க, அவங்களோடு பேண வேண்டிய ஒழுங்குமுறைகள்ல முதல் ஒழுங்குமுறை என்னது அப்படின்னு கேட்டோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்று ஈமான் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் முதலாக என்ன செய்ய வேண்டும்? ஒரு இறை விசுவாசி மனமாற ஈமான் கொள்ள வேண்டும். எப்படி ஈமான் கொள்ள வேண்டும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறாங்க, இறை தூதருடைய வரிசையில இறுதி நபியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்ய வேண்டும்? மனப்பூர்வமாக மனமாற நம்பிக்கை கொள்ள வேண்டுமா? நபிகள் நாயகத்தோடு தோழமை கொண்ட சஹாபா பெருமக்கள் எப்படி நம்பிக்கை கொண்டார்களோ அதே மாதிரி நம்பிக்கை கொள்ள வேண்டும். மாறாக நபிகள் நாயகத்துடைய மஜ்லிஸில முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்கள் உதட்டளவுல ஈமான் கொண்டிருப்பாங்க, உள்ளத்தளவுல நபிகள் நாயகத்தை வெறுப்பாங்க. எப்படிமா? நபிகள் நாயகத்துடைய மஜ்லிஸ்ல நபித்தோழர்களோடு இருந்தாக்க பாருங்க நயவஞ்சகர்கள், முனாஃபிகீன்கள், அவங்க எப்படி ஈமான் கொள்வாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நபிகள் நாயகத்தை பார்க்கும் பொழுது உங்களை நாங்கள் நம்புகிறோம், நீங்க அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீங்க என்று ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு உதட்டளவுல என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஆனா முனாஃபிக்கினுடைய உள்ளம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நபிகள் நாயகத்தை இறை தூதராக அங்கீகரிக்க மாட்டாங்க, நபிகள் நாயகத்தை அல்லாஹ்வுடைய ரசூலாக ஏற்றுக்கொள்வதற்கு அவங்க மனசு என்ன செய்யாது, ஒத்து வராது. அப்போ இந்த நயவஞ்சகர்கள் மாதிரி நாம இருக்கக்கூடாது. நாம எப்படி நபிகள் நாயகத்தை ஈமான் கொள்ள வேண்டும்? மனமாற ஈமான் கொள்ள வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிமா நம்ம ஷஹாதா சொல்லுவோம்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. என்ன அர்த்தம்? வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர்த்து எவருமே கிடையாது, அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான், அவனுக்கு இணை துணைகள் கிடையாதுன்னு சொல்லி போட்டு அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறோம். இந்த நம்பிக்கைக்கு அடுத்து நபிகள் நாயகத்தை எப்படி நம்பிக்கை கொள்ளணும்? வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய இறுதி தூதராக இருக்கிறாங்க என்பதாக இந்த நம்பிக்கையை மனப்பூர்வமாக நம்ப வேண்டும். இது என்னது? நபிகள் நாயகத்தோடு நாம பேண வேண்டிய ஒழுங்குமுறையில முதல் ஒழுங்குமுறை என்னதுமா? நபிகள் நாயகத்தை மனமாற ஈமான் கொள்ள வேண்டும். முதல் ஒழுங்குமுறை.